ரொம்ப பழைய காலத்து பூஜை முறைகள், அது பரிகார முறை அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா,
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நாடு சுபிக்ஷம் பெறுமா, நாட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், பஞ்சம் வருமா, நல்லா இருப்பாங்களா, இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசிக்கும் காலகட்டம். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பல ஆயிரம் வருடமா இருக்கிறது இந்த மகர சங்கராந்தி பலன்கள். இந்த மகர சங்கராந்தியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் துல்லியமா இருக்கும். மகர சங்கராந்தி அன்னைக்கு ஒரு புருஷன் எழுந்தருளுவான். அந்த புருஷன் எப்படி இருக்கா, என்ன மாதிரி ரூபம் பூண்டு இருக்கா, என்ன மாதிரி ஒரு ஆபரணம் பூண்டு இருக்கா, என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் ஏந்தி இருக்கா, என்ன வாகனத்துல வரான், இதை பொறுத்து தான் பலன். அவ அணிஞ்சு வர ரத்தினக்கல் என்ன அப்படின்னா வைடூரியம். வைடூரியம் அப்படின்றது கேதுனோட கல். கேதுனோட கல் வருது அப்படின்னும் போது, கேதுனோட ஒரு கல்லை வந்து அவன் அணிஞ்சு வரான் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ரோக பயம், நோய்கள் சார்ந்த பயம் அப்படின்றது இருக்கும். மழை போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் மழை அதிகம் இருக்க போதான். சூரியனோட சக்தியும் மகாலட்சுமி தாயாரோட சக்தியும் ஒருங்கே இறைய பெற்ற விளக்கு தான் அந்த விளக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Deepa Arulalan. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்கறது உண்டு, அம்மா இந்த புது வருஷம் பிறந்துச்சு அப்படின்னாலேம்மா மாமூலாக எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது யூஸ்வலாக எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, அம்மா ஏதாவது ஒரு பூஜை சொல்லுங்க, இந்த ஒரு பூஜை பண்ணுறது மூலிமா வருஷம் முழுசும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறது மூலிமா வருஷம் முழுசும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இருக்கணும், குதூகலம் இருக்கணும், இப்படி பல விஷயங்கள். ஒரு பூஜை அந்த மாதிரி செய்யறது மூலியமா வருஷம் முழுசும் நற்பலன்கள் கிடைக்குமா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை இருக்கா? இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா சித்தரிக்கப்பட்டதா இல்லை மிகைப்படுத்தப்பட்டதா அப்படின்னா இல்லைம்மா, அந்த மாதிரியும் சில பூஜை முறைகள் இருக்க தான் செய்யுது. அது என்ன பூஜை முறை? இது வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த 2026 புத்தாண்டுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ புத்தாண்டு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பாருங்க, புத்தாண்டுக்கு நம்ம சொல்றது பலன் கொடுக்குமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கும். ஆனால் ரொம்ப பழைய காலத்து பூஜை முறைகள், அது பரிகார முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜார்ஜியன் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறோம். 2025, 2026, 2027 ஹாப்பி நியூ இயர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம் அப்படின்லாம். முன்பு காலத்தில் ஏறக்குறைய 20,000 ஆண்டு காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 20,000 20,000க்கும் மேற்பட்டு பல ஆயிரம் ஆண்டு காலமாகவே நம்மளுடைய ஒரு வருடம் அப்படின்றது வருடத்துல ஒவ்வொரு ராசியும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை அனுபவிப்பாங்க, நாடு சுபிக்ஷம் பெறுமா, நாட்டுல என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், பஞ்சம் வருமா, நல்லா இருப்பாங்களா, இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசிக்கும் காலகட்டம். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகர சங்கராந்தியை வச்சுதான் அந்த வருஷம் முழுசும் பலனும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ராசிக்கு பலனும் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப நாட்டுக்கு நடப்போம், நாட்டுல என்னென்ன நடக்கும் அப்படின்றதும் அதை வச்சுதான் சொல்லுவாங்க. ஒண்ணு, இந்த ரொம்ப பழையசா, அதாவது பல ஆயிரம் வருடமா இருக்கிறது இந்த மகர சங்கராந்தி பலன்கள். அதுக்கும் மேல சித்திரை வருஷ பலன் கூட சொல்லுவாங்களேமா அப்படின்னா பொதுவா சித்திரை வருடம் பஞ்சாங்கத்தை படிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுவும் இடையில திணிக்கப்பட்டது. ஆக இந்த மகர சங்கராந்தியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் துல்லியமா இருக்கும். சரி, அப்ப அந்த மகர சங்கராந்தி வச்சு எப்படிமா சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அன்னைக்கு ஒரு புருஷன் எழுந்துருளுவா. நீங்க ஒரு பஞ்சாங்கத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த புருஷன் எப்படி இருக்கா, என்ன மாதிரி ரூபம் பூண்டு இருக்கா, என்ன மாதிரி ஒரு ஆபரணம் பூண்டு இருக்கா, என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் ஏந்தி இருக்கா, என்ன வாகனத்துல வரான், இதை பொறுத்து தான் பலன். உதாரணத்துக்கு இப்போ இந்த மகர சங்கராந்தி புருஷன் எப்படி வரான் அப்படின்னா எப்படி அவனோட ஒரு கேரக்டர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க அப்படின்னா அவன் கட்கம் அப்படின்ற ஆயுதம் ஏந்தி வந்திருக்கான் அப்படின்னா யுத்தம் அப்படின்னு அர்த்தம். கொடை தாங்கி வந்திருக்கான், கொடை தாங்கி வந்திருக்கான் அப்படின்னா பிராமணர்களுக்கு பீடை, தபசிகளுக்கு பீடை அப்படிம்பாங்க. பெரிய பெரிய குருமார்கள் ரொம்ப ஆன்மீகத்துல நான் தான் சாமி, நான் தான் அம்பிகை, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா ஈசன் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரக்கூடிய வருடமா இந்த வருடம் வருது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவன் என்ன வாகனத்துல வந்து வரா அப்படின்னா புலி வாகனம். புலி வாகனம் அப்படின் போது உலகத்துல மிருக பயம் அப்படின்றது இருக்கும். இது எல்லா ராசிகளுக்குமே மிருக பயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அவன் வந்து பாத்தீங்கன்னா அணிஞ்சு வர ஒரு வைடூரியம், அவன் அணிஞ்சு வர ஒரு நவரத்ன கல் என்ன, ரத்தின கல் என்ன அப்படின்னா வைடூரியம். வைடூரியம் அப்படின்றது கேதுனோட கல். கேதுனோட கல் வருது அப்படின்னும் போது கேதுனோட ஒரு கல்லை வந்து அவன் அணிஞ்சு வரான் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ரோக பயம், நோய்கள் சார்ந்த பயம் அப்படின்றது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்துல வரா, சனியினோட நட்சத்திரத்துல வரா, பீடை, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உலகத்துல நிறைய வந்து பாத்தீங்கன்னா யுத்தங்கள் நடக்கும். புதன்கிழமை வரா, மழை அதிகம், மழை போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் மழை அதிகம் இருக்க போதான், புரியுதுங்களா? அதே மாதிரி உலகத்துல புது புது நோய்கள் நிறைய வரப்போகுது அப்படிங்கிறாங்க. திக்கு வடக்கு நோக்கி வரா, வடக்கு நோக்கி வரா. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துல வரா, விருச்சிக லக்னத்துல வரா அப்படின்னும் போது உலகத்துல யுத்தங்கள் நிறைய இருக்கும், அந்தந்த இடத்துல யுத்தங்கள் பிரச்சனைகள் அப்படின்றது வரும் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மாதிரி பசு பால் நாசம் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அதே மாதிரி பாருங்க, குங்குமம் வந்து தரிச்சு வரான், அவன் வந்து கந்தம் என்ன மாதிரி அவன் உடம்புல வந்து ஸ்மெல் வருது, என்ன வந்து பாத்தீங்கன்னா வாடை வருது அப்படின்றத பொறுத்தும் சொல்றது உண்டு. வாசனை திரவியாதிகள் என்ன பூசிட்டு வரா அப்படின்னு. ஆக இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு மலை மலை சார்ந்த பிரதேசங்கள்ல பிரச்சனை வரும், மலை சரிவு வரலாம், நிலநடுக்கம் வரலாம், இந்த மாதிரி மழை நிறைய இருக்கலாம், இதனால உலகுக்கு அழிவுகள் வரலாம் அப்படின்னாங்க. ஏம்மா நல்ல விஷயமே சொல்ல மாட்டீங்களா? நல்ல விஷயம் ஒன்று இருக்குமா, அது என்ன அப்படின்னா ஈசனோட வழிபாடு அதிகமாகும். அதே மாதிரி ஆல்ரெடி வந்து பாருங்க முருகனோட வழிபாடு அதிகமாச்சு, கால பைரவனோட வழிபாடு அதிகமாகும். 10 வித்யாக்கள்ல ஒரு வித்யா அவளோட வழிபாடு அதிகமாகும். இவங்க காலெல்லாம் நம்ம புடிச்சிட்டோம் அப்படின்னா உலகத்தை அழிவுலேருந்து காப்பாற்றலாம். அதுக்கும் மேலே நான் இப்போ புதுசாக சொல்றதுக்கு இல்லை, எப்பயோ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவா சொல்லியிருக்கார், எப்பெல்லாம் உலகத்துக்கு பிரச்சனை அப்படின்னு வருதோ அப்பெல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேப்பில் போட்டு விட்டால் உலகத்தை நம்மளால் காப்பாற்ற முடியும். முதல்ல எங்களை நாங்கள் காப்பாற்றிக்கிறோமா, அடுத்து உலகத்தை காப்பாற்றிக்கலாம் அப்படின்றது அம்மா நம்ம எல்லாரும் நினச்சா நம்மளையும் காப்பாற்றிக்க முடியும், உலகத்தையும் காப்பாற்றிக்க முடியும். ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறான் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நாங்கள் வருஷம் முழுசும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான விதம் ஒன்று இருக்குமா. அது என்ன அப்படின்னா அன்றைய தினம் சூரியனையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணணும். எப்படிம்மா வழிபாடு பண்றது? முடியும்னா காலையில எந்திரிச்சுக்கோங்கம்மா. முடியல நாங்க 365 நாளும் உழைக்கிறோம்மா, உண்மைதான். இப்ப பெண்களுக்கு வேலை பளு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, அவங்களால முடியல, வேலையும் பார்த்துட்டு வீட்லயும் வந்து வேலை பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துன்னு உண்மைதான். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து எழுந்து பாதி பேர் பைத்தியமாயிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைம்மா. உங்க மனசார உள்ளன்போட நீங்க இறைவனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயம் நடக்கும்மா. சரி, ஆக இந்த மகர சங்கராந்தி தினத்தன்று முடியும்னா கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்கலாம். முடியல அப்படின்னு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 9-10 மணிக்குள்ளே கூட நீங்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டினோட ஒரு வடகிழக்கு மூலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். அந்த அகல் விளக்கில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு பஞ்சு திரி போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். என் குடும்பத்தில் எத்துணை வறுமைகள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் பெறணும். என் குடும்பத்தில் செல்வ செழிப்பு நிலைச்சி இருக்கணும். நாங்கள் யார் பேச்சுக்கும் போகிறதில்ல, யாரை பார்த்து பொறாமப்படுறதில்ல, யார் வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற நியாயமான ஆசை தானே. இந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும். என் குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு வாங்கணும், வாழணும். உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ அந்த கோரிக்கையை மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. ஏற்றும் போது முடியும் அப்படின்னா ஆதித்யனை பாராயணம் பண்ணிக்கோங்க. அதாவது Aditya Hridayam அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு. இல்லைன்னா சூரியனோட 108 போற்றி இருக்கு. எதுவுமே தெரியலம்மா, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி இருக்கு. சூரியனோட சக்தியும் மகாலட்சுமி தாயாரோட சக்தியும் ஒருங்கே இணைக்கப்பெற்ற விளக்கு, இணைய பெற்ற விளக்கு தான் அந்த விளக்கு. அப்ப மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றி பாராயணம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நம்ம மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஓம் கிரகலட்சுமியே நமக்கு, ஓம் மகாலட்சுமியே நமக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தாயாரை, மகாலட்சுமி தாயாரை வெறும் பேர் சொல்லி நம்ம வழிபாடு பண்ணால் போதுமானதுமா. இந்த விஷயம் ஒன்று செய்யுங்க. முடியும் அப்படின்னா அன்றைய தினத்துலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், சூரியனுக்கு நம்ம வந்து அர்க்கியம் விட்டுறது, சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் விட்டு வழிபாடு பண்ணுறது அப்படின்றத ஆரம்பிச்சுக்கோங்க. பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, ஒரு சுய ஜாதகத்திலே இந்த ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க வசதியாக இருக்காங்களோ வசதி இல்லாத இருக்காங்களோ, படிச்சு இருக்காங்களோ படிக்கலையோ, எப்படி இருந்தாலும் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து மரியாதை அப்படின்றதுக்கு அவங்க சும்மா நடந்து போனால் கூட வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா 4 பேர் வணக்கம் வைப்பாங்க. அவங்க ராஜ கிரகங்களை தவிர ராகு, கேது, சனி எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மரியாதை பெரிய அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்மளுக்கு சமுதாயத்தில் மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வேணும் அப்படின்னா சூரியனை வழிபாடு பண்ணணும். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அகத்திய மாமுனிவர் சூரியனை வழிபாடு பண்றதுக்கு சொல்லி கொடுத்தாரு. எதனால, எதுக்கு அப்படின்னா, ராவணனை போல சிறந்த சிவபக்தன் இன்றளவும் பூமியில இல்லை, இனிமேல் மட்டும் பிறக்க மாட்டான். அந்த உயரிய சிவபக்தனை வீழ்த்தணும் அப்படின்னு சூரியனை வழிபாடு பண்ணணும். கடவுளுக்கே சூரிய வழிபாடா அந்த மாதிரி இருக்கதான் செய்யுது. ஆக அந்த Aditya Hridayam அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லி கொடுத்தாரு. அந்த ஆதித்த ஹிருதயம் மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். ஸ்ரீ ஓமஸ்ய ஸ்ரீ ஆதித்த ஹிருதய ஸ்தோத்திரம் மகா மந்திரஸ்ய ஆசியோ பகவான் ரிஷி அனுஷ்டுப்ப சந்த ஸ்ரீ ஆதித்யாத்ம சூரிய நாராயணோ தேவத்தை சர்வத்திர ஜெயசித்தே ஜபே விநியோக அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குமா. இது சமஸ்கிருதத்துல இருக்கும். முடியல, எங்களுக்கு தெரியல, படிக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட போற்றி படிங்கம்மா. நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், வீட்டில் ஒரு செப்பு பாத்திரம் இல்லை பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு சும்மா ஒரு பேருக்கு இவ்வளோ பால், பேருக்கு ஒரு சொட்டு வந்து பார்த்திங்கன்னா தேன் ஊற்றிக்கோங்க, ஒரு சொட்டு நெய் ஊற்றிக்கோங்க. சிவப்பு நிற மலர்கள் அதில் போட்டு சூரியன் ஆத்மார்த்தமாக இந்த மந்திரம் சொல்லி பாராயணம் பண்ணுங்க. இல்லை 108 போற்றி சொல்லி பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் சூரியனை கும்பிட்டுட்டு அந்த தண்ணியை அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு அவனை கும்பிட்டுட்டு வாங்க. இது ஒன்று செய்யுங்க போதும், வருஷம் முழுசும் நீங்கள் சௌக்கியமாக இருப்பீங்க. இது அந்த மகர சங்கராந்தி தினத்தன்று ஆரம்பிங்க. ஆரம்பித்து அதுக்கப்புறம் டெய்லி நாங்கள் சூரியனோட மந்திரம் சொல்லணுமாமா அப்படின்னு சொன்னால் நல்லது. சொல்லலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி, சூரியனுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரே ஒரு பூ போட்டு ஆத்மா ஆர்த்தமாக வேண்டிக்கோங்க. நல்லது நடக்கும், எல்லாமே நல்லது நடக்கும், வருடம் முழுசும் நல்லது நடக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.